ஒரு ஒருத்தராவது மகனோ அல்லது மகளோ வெளிநாட்டுல இருக்காங்க. அப்படிதான் எல்லார் வீடுகள்லையும் யாரோ ஒரு மகனோ மகளோ வெளிநாட்டுல இருக்காங்க, இல்ல எல்லாருமே வெளிநாட்டுல இருக்காங்க, பேர குழந்தைங்க வெளிநாட்டுல இருக்காங்க. இதுக்கு அருணகிரிநாதர் ஒரு பாட்டு வச்சிருக்காரு. அருமையான பாட்டு இந்த பாட்டு. அதாவது அவங்களுக்கு ஒரு பிணி நேர்ந்து விடக்கூடாது, அங்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து விடக்கூடாது, அவர்களை வந்து முருக கடவுள் போய் காப்பாற்றணும் அப்படிங்கிற பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டை நீங்க எல்லாம் உங்க மனசுக்குள்ள வச்சுக்கணும். இந்த பாட்டை நீங்க வச்சு தினசரி உங்களது வழிபாட்டு பாடல்களாக நீங்க கொண்டீர்கள் என்றால் நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உங்களது குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் கூட அச்சப்பட வேண்டியதே இல்லை. இதை சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். தடக்கொற்றவேள் மயிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கர திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. அருமையான பாட்டு இந்த பாட்டு. தடக்கொற்றவேள் மயிலேனா வெற்றி தரக்கூடிய மயிலேன்னு அர்த்தம். தடக்கொற்றவேள் மயிலே இடர் தீர தனி வீடில் நீ வடக்கில் கிரிக்கப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கர திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு துன்பம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா முருகப்பெருமான் என்ன செய்வாராம், தனது மயிலை அனுப்பி வச்சிருவாராம். அந்த மயில் என்ன செய்யுமா, வடக்கில் கிரிக்கப்புறத்துனா இமயமலையை தாண்டியும் போகுமா. வடக்கில் கிரிக்கப்புறத்தும் நீ தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கடலை தாண்டியும் போகுமா. கதிர்க்கப்புறத்தும் சூரிய மண்டலத்தை தாண்டியும் போகுமா. கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கர திடற்கப்புறத்தும் மேருமலையை தாண்டியும் போகுமா. கனக சக்கர திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. எட்டு திசை இருக்கு, எட்டு திசையும் தாண்டி கூட அந்த மயில் போயிருமா. அப்ப முருகப்பெருமானுடைய மயிலினுடைய ஆற்றலை பாருங்கள், வேகத்தை பாருங்கள்.